நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு மிக முக்கியமான செய்தி பார்க்க போகிறோம். கத்தாரில் நடத்திய இஸ்ரேல் நடத்திய ஒரு மிகப்பெரிய தாக்குதலை பற்றி. உலகத்திலேயே உலக நாடுகள் அனைத்துமே மிகப்பெரிய அதிர்ச்சி. கத்தாரில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் நடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன, அமெரிக்காவும் கத்தாரும் மிக நெருங்கிய நட்பு நாடுகள். அமெரிக்காவினுடைய இராணுவம் அமெரிக்காவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேஸ் அப்படின்னா அது கத்தாரில் தான் இருக்குது. வெஸ்ட் ஏசியாவிலேயே இது வந்து மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம். இந்த இராணுவ தளத்தை வச்சு தான் அமெரிக்கா வந்து மிடில் ஈஸ்டே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். இவ்வளோ பெரிய ஒரு நட்பு நாடு அமெரிக்காவுக்கு. சமீபத்தில் அமெரிக்க அதிபர் வந்து கத்தாருக்கு பயணம் பண்ணியிருந்தப்ப மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு லக்ஸுரி மிகப்பெரிய ஒரு சொகுசு விமானத்தை வந்து கத்தார் அரசாங்கம் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து பரிசளித்ததை நம்ம பார்த்துருந்தோம். கத்தாரினுடைய அமீர் வந்து அமெரிக்காவுக்கு சென்று வெள்ளை மாளிகையில் திரு ட்ரம்ப் அவர்களை சந்தித்து மிகப்பெரிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து கையெழுத்தானதை நம்ம பார்த்தோம். அந்த அளவுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு நாடு. அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. எங்கன்னா அந்த நாட்டினுடைய தலைநகரான தோகாவிலேயே. இந்த தாக்குதல் வந்து உலக நாடுகள் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஐரோப்பிய யூனியன் நாடுகள்லாம் மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சது. எஸ்பெஷலி வந்து பிரான்ஸ் அதிபர் வந்து it is unacceptable attack அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாப்புல. மிகப்பெரிய கண்டனங்கள்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக ஏற்பட்டுச்சு. சரி, இவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடக்குது. அதில் வந்து அதே தோஹாவில் வந்து அமெரிக்காவுடைய மிகப்பெரிய இராணுவ தளம் இருக்குது. இது வந்து அமெரிக்காவுக்கு தெரியாமல் நடந்துச்சா, இல்லை அமெரிக்காவோட ஒப்புதலோட வந்து இஸ்ரேல் நடத்துனாங்களா? ஏன் வந்து இந்த தோஹாவில் இந்த தாக்குதல் நடத்துனாங்க? இதையெல்லாம் பற்றி இந்த வீடியோக்குள்ள பார்ப்போம். என்ன அப்படின்னா, இந்த தாக்குதலுக்கு முந்தைய நாள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பேக்ரவுண்டை பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவது வந்து 8ஆம் தேதி, செப்டம்பர் 8ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை வந்து இஸ்ரேல் நாட்டுக்குள்ள ஜெருசலத்தில் ஒரு தற்கொலை படையினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. அதில் மிக ஒரு முக்கியமான ஒரு இதில் வந்து ஒரு துப்பாக்கி சூடு பஸ்ஸில், அதில் நிறைய பேருந்து பயணிகள் வந்து இறக்குறாங்க. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்துக்கு உள்ளாகிறாங்க. அதாவது பேச்சுவார்த்தை ஹமாஸ் கூட போய்கிட்டு இருக்கையில் இப்படி அவங்களோட அட்டாக் வந்து நடக்கிறப்ப இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு கோபத்துக்கு உள்ளாங்க. இதற்கு வந்து நெதன்யாகு என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து இதுக்கு பழிவாங்கல் நடவடிக்கையை ஏற்படுத்துவோம், இதற்கு காரணமானவர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்திருந்தாரு. அப்பயே வந்து எல்லாருமே ஒரு அச்சத்துக்கு உள்ளானாங்க, இது வந்து எதை நோக்கி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது அனைவரும் வந்து இதை பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்கல. மறுநாள், அதாவது செப்டம்பர் 8 வந்து இந்த நிகழ்வு நடக்குது. செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த ஒரு தாக்குதல் கத்தாரின் மீது நடந்திருக்கு. சரி, ஓகே, ஏன் வந்து கத்தாரில் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தையை தலைமை எடுத்து, அதாவது நடுவராக இருந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னா கத்தார். அவங்க தான் வந்து இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலியமாக இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு ஒரு முடிவு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சூஸ் பண்ண ஒரு இடம் தான் வந்து கத்தார். ஸோ அவங்க தான் வந்து இந்த இஸ்ரேல் மற்றும் காசா இந்த போரை நிப்பாட்டுறதுக்காக இரண்டு தரப்புக்கும் இஸ்ரேல் பிரதிநிதிகள் மற்றும் ஹமாஸ் பிரதிநிதிகளோட பேச்சுவார்த்தையை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த செப்டம்பர் 9ஆம் தேதி ஹமாஸோட தலைவர் வந்து கத்தார் அதிகாரிகளோட என்ன மாதிரியான டிமாண்ட் அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுது. இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த சமயத்தில் எங்கே இந்த ஆலோசனை கூட்டம் நடந்துச்சோ அதே இடத்துல இஸ்ரேல் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அமெரிக்கா அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஹமாஸ் தலைவர்கள் அங்கே போனோன்னே அங்கேயே வந்து குண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எந்த அளவுக்கு எப்படி வந்து நாம் ஃப்யூச்சரில் இவங்க வந்து இந்த அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தி தலைவர்களை வரவழைச்சி மீண்டும் வந்து தாக்குதல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு உத்தரவாதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளே வந்து ஒரு யோசனையில் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபியூ ஹமாஸ் லீடர்ஸ் வந்து இறந்துருக்கிறதா ஹமாஸ் தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸினுடைய முன்னாள் தலைவரின் மகன் அல் ஹையா அப்படின்னு சொல்கிற ஒரு நபர் வந்து இதில் வந்து இறந்திருக்காரு. முக்கியமான ஹமாஸ் தலைவராக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தற்சமயத்துக்கு ஹமாஸோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் தலைவர் அல் ஹமைனி I think ஈரானில் தாக்குதல் நடத்தி இஸ்ரேல் சமீபத்தில் அவரை கொன்னுட்டாங்க. ஸோ தற்சமயத்துக்கு இந்த ஹமாஸ் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு தலைவராக வந்து அல் ஹையா செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து இதில் இறந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் கத்தாரோட செக்யூரிட்டி அபிஷியல்ஸ் கத்தார், அதாவது எது யார் மத்தியஸ்தம் பண்ண போனாங்களோ அவங்களே வந்து இதில் இறந்த ஒரு வருத்தமான இது வந்து செய்தி வெளியாகிருக்கு. கத்தாருடைய முக்கியமான செக்யூரிட்டி அபிஷியலும் வந்து இந்த தாக்குதலில் இறந்திருக்காங்க. இதில் வந்து மற்ற பிரகாரம் வேறு சில ஹமாஸ் தலைவர்கள் வந்து இதில் வந்து இதில் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அனைவருமே இறக்கலை. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அல் ஹையா ஹமாஸ் மூலியமாக ஹமாஸ் சைடுலையும் கத்தாரினுடைய இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட மிக முக்கியமான ஒரு கத்தாருடைய செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஒருத்தரும் இதில் வந்து இறந்துருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. சரி, இந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து அமெரிக்கா அது அலோவ் பண்ணாங்க, அமெரிக்காவுடைய ஒப்புதல் இல்லாமல் இஸ்ரேல் எப்படி தாக்குதல் நடத்துச்சு, இதெல்லாம் வந்து உலக நாடுகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தாக்குதல் நடந்த பிறகு அமெரிக்க அதிபர் திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு வந்து அமெரிக்க இராணுவம் வந்து எனக்கு இந்த தகவலை வந்து தெரிவித்தாங்க, நான் வந்து இமிடியேட்டாக அதை வந்து கத்தாருக்கு வந்து தகவல் எச்சரிக்கையை நாங்கள் முன்னாடியே அறிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கத்தார் ஓட அபிஷியல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, தாக்குதல் நடத்தி 10 நிமிஷம் கழிச்சு தான் அமெரிக்கா வந்து இந்த தகவலை எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தகவலை சொல்கிறாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து எழுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து கத்தாருக்கும் இஸ்ரேலுக்கும் நெருங்கிய நண்பர். அது இல்லாமல் கத்தாரில் மிகப்பெரிய இராணுவ தளம் இருக்குது. கத்தாரை நோக்கி என்ன ஒரு தாக்குதல் வந்தாலுமே அமெரிக்காவுடைய அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அதை கேப்சர் பண்ணிடும். இதை வந்து அதை வந்து அந்த கத்தாரை நோக்கி வரக்கூடிய அந்த அட்டாக்கை வந்து அமெரிக்கா நினச்சிருந்தால் தடுத்திருக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, 15 ஃபைட்டர் ஜெட்டு 10 குண்டுகளை வீசினதாக சொல்கிறாங்க. ஸோ இந்த வெளிநாட்டிலிருந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டு கத்தாருக்குள்ளே வருதுன்னா அது அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் வந்து பதிவாகும். இவங்க அதை எதுக்கணும் அப்படின்னா வந்து வார்ன் பண்ணணும்னா வார்ன் பண்ணியிருப்பாங்க. இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் எதுவுமே செயல்படலை. அமெரிக்க இராணுவத்தினுடைய சம்மதம் இல்லாமல் இந்த தாக்குதல் வந்து இஸ்ரேலுக்குள்ள நடந்திருக்குமா அப்படின்னு எல்லாருமே வந்து சந்தேகப்படுறாங்க. அமெரிக்க அதிபர் வந்து இந்த தாக்குதல் நடந்து 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து கத்தாருக்கு சொன்னதா கத்தாரினுடைய அபிஷியல் சொல்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் கத்தாரினுடைய அரசாங்கம் மிக கடும் அதிருப்தியில் இருக்காங்க, மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். கத்தார் வந்து மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மிகவும் ஒரு அமைதியான நாடு. எண்ணற்ற இந்தியர்கள், தமிழர்கள் வந்து அதிகமாக வந்து கத்தாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய கத்தாரில் வந்து வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கேரள மக்கள் நிறைய பேர் கத்தாரில் இருக்காங்க. இது வரைக்கும் கத்தாரில் இது போன்ற அட்டாக்கோ இந்த குண்டுவெடிப்புகள் இதெல்லாம் வந்து நடந்ததில்லை. இது வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு நியூஸ் தான் வந்து இந்த கத்தார் அட்டாக் அப்படிங்கிறது. இதில் வந்து என்ன அப்படி இன்னொன்று புருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவை நம்பினா வந்து எந்த அளவுக்கு கடைசியாக கொண்டு போய் நிறுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு கத்தாரோட அட்டாக் வந்து அடுத்த ஒரு உதாரணமாக வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா, அமெரிக்காவினுடைய ஒப்புதல் இல்லாமையோ இல்லை அமெரிக்காவுக்கு தெரியாமலேயோ இந்த ஒரு அட்டாக் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா, அமெரிக்காவுடைய இராணுவ தளம் அங்கே இருக்குது, அமெரிக்காவுடைய உளவு அமைப்புகள் இருக்குது. இந்த அமெரிக்காவுக்கு முன்கூட்டியே தெரியாத இந்த தாக்குதல் வந்து தெரியாமல் இந்த தாக்குதல் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் வந்து எல்லாருமே கருதுறாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து நாங்கள் வந்து இந்த தாக்குதலை முன்கூட்டியே தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து தாக்குதல் நடத்தி 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்து அமெரிக்கா சொன்னதாக சொல்கிறாங்க. மொத்தத்தில் இது வந்து மிடில் ஈஸ்டில் மேலும் ஒரு போருக்கு வித்திடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அச்சத்தில் இருக்காங்க. காரணம் ஏன்னா, கத்தார் வந்து மிக ஒரு பவர்ஃபுல்லான நாடு மிடில் ஈஸ்டில். இப்போ வந்து கத்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி வந்து இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகள்லாம் வந்து ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி ஒரு யூனிட்டிக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க.
யுஏஇயோட தலைவர் வந்து இப்போ கத்தாருக்கு வந்து விஜயம் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு இது நடக்குது. ஸோ மிடில் ஈஸ்ட் நாடுகள்லாம் வந்து ஒருங்கிணைஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து மேலும் இந்த போரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது ஒன்று உண்மை. இன்னொன்று, மிடில் ஈஸ்டில் என்ன நடந்தாலும் அது வந்து உலக பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். அது வந்து இது வந்து நமக்கு உலகத்துக்கே வந்து மிக ரொம்ப ஆபத்தாக முடியும். காரணம் என்னன்னா, மிடில் ஈஸ்ட்டு தான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான எண்ணெய் சப்ளையர்ஸாக வந்து உலகத்துக்கே இருக்காங்க. அங்கே நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் பாதிக்கும். அதனால் வந்து நாம் என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவன் அருளால் இந்த போர் வந்து இதுக்கு மேலே எக்ஸலேட் ஆகக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். மேலும் ஒரு நல்ல தகவலுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.